சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் 10ஆம் அதிகாரம் 9வது வசனம். என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ஆமென். இந்த வசனத்துல ஆவியானவர் என்ன வார்த்தையை தெளிவாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன காரியத்தை சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரட்சிப்புனா என்ன அப்படிங்கிறதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த வார்த்தையில் அது தெளிவாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோமா அப்படின்னு கேட்டால் நம்ம உடனே என்ன சொல்லுவோம்னா, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் ரட்சிப்பு என்பது என்ன கிடையாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை சொந்த தெய்வமாக, அதாவது உண்மையான தெய்வம் அவர்தான் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளுகிறது மட்டும் என்ன செய்ய கிடையாது, ரட்சிப்பு கிடையாது. ரட்சிப்பு என்பது என்ன அப்படின்றது இந்த வார்த்தையில தெளிவாக போடப்பட்டிருக்கு பாருங்களேன். கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு. ஆமென். அப்போ வாயை மெயினாக சொல்றாரு, வாயினால நம்ம அறிக்கை செய்யணுமா? அவர் என்னுடைய தேவன், அவர் தான் உண்மையான தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தேவன் அப்படிங்கிறத வாயில அறிக்கை செய்ய வேண்டும். அதுக்கு முன்னாடி என்ன நடக்கணும் பாருங்க, தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால். அப்ப இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ உங்க இருதயத்துல என்ன விசுவாசம் உங்களுக்கு வந்தாதான் நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையில மரித்திருக்கிறார். அவர் அந்த பாவங்களை சுமந்து தீர்த்திருக்கிறார். அவர் உங்களை சாபங்களை சுமந்து தீர்த்திருக்கிறார். அவர் மூன்றாம் நாளில் மரித்து, உங்களுக்காக மரித்து உங்களுக்காக உயிர் தெழுந்திருக்கிறார். அவர் மீண்டும் உங்களுக்காக வரப்போகிறார். இப்படிப்பட்ட இந்த சத்தியத்தை அதை நீங்க விசுவாசித்து, இருதயத்துல விசுவாசித்து, அதற்கு பின்பதாக அதன் நிறைவினால் நீங்க வாயினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய தேவன், அவர்தான் உண்மையான தேவன், அவர்தான் எனக்காக ஜீவன் கொடுத்தவர், அவர்தான் எனக்காக ரத்தம் சிந்தினவர், அவருடைய ரத்தம் தான் என்னுடைய பாவங்களை கழுவி என்னை சுத்திகரித்து அவருடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க இதை விசுவாசித்து இதை வாயினால் அறிக்கை செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனா இன்றைக்கு அநேகம் பேரை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலேஜே, இந்த ஒரு அடிப்படை விசுவாசமே அவங்களுக்குள்ளாக ஆழமாய் காணப்படாதபடி அவங்க இயேசுவை எதற்காக தேடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய காரியங்களுக்காகவே, அதாவது இந்த அப்பத்துக்கு மாத்திரம் என்னை தேடுறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு கூட்டத்தை சொல்லியிருக்காரு இல்லையா? அதை மாதிரி அநேகர் இன்றைக்கு இயேசு எனக்காக என்ன செய்தார் என்பதை மனதில் கொள்ளாமையே, இந்த ஒரு அடிப்படை ஆழமான ரட்சிப்பு இல்லாமலேயே என்ன செய்கிறாங்கன்னா, இயேசுதான் தெய்வம்னு எங்களுக்கு தெரியும், அவர் தான் உண்மையான தெய்வம் அப்படின்னு சொல்லி அவர் செய்கிற அற்புதங்களுக்காகவும் அடையாளங்களுக்காகவும் அவர் கொடுக்குற நன்மைகளுக்காகவும் இதுக்காகவுமே தேடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் உண்டு. இப்படிப்பட்ட கூட்டத்தில் நாம் இருப்பதை தேவன் விரும்பவில்லை. நம்ம எப்படி அவரை வந்து நம்ம பின்பற்றணும், அவர் மேலே நம்ம எப்படி அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற தேவன் விரும்புகிறார் என்றால், இதை ஒவ்வொரு நாள் நம்ம விசுவாசிக்கணும். எனக்காக, என்னுடைய பாவத்துக்காக அவர் மரித்திருக்கிறார், ஜீவனையே கொடுத்திருக்கிறார், எனக்காக அவர் உயிர் தெழுந்திருக்கிறார், மரணத்தை ஜெயித்து பாவத்தை ஜெயித்து சாத்தானை ஜெயித்து உயிர் தெழுந்திருக்கிறார். உயிர் தெழுந்த கிறிஸ்துவோடு கூட நான் இப்பொழுது என்ன செய்கிறேன், நான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அவரால் நான் பிழைத்து கொண்டிருக்கிறேன், அவர் எனக்காக மீண்டும் வருவார். இப்படிப்பட்ட இந்த விசுவாசம்தான் உங்களை ரட்சிக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த ரட்சிப்பை குறித்து சொல்லுகிறார் தெரியுமா? இப்படிப்பட்ட விசுவாசத்துல நீங்க தொடர்ந்து பலப்பட்டீங்கன்னா நீங்க அவரை ஆட்டோமேட்டிக்கா அதிகமாக அறிக்கை செய்ய ஆரம்பிப்பீங்க. இப்படி அறிக்கை செய்ய செய்ய உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும்னா, இந்த பூமியில உண்டாகிற ரட்சிப்பு மாத்திரமல்ல, நாம் இறுதியில நாம் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு போகிறதற்கும் இந்த விசுவாசம்தான், இந்த அறிக்கை தான் தேவையா இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால நாம் அவருடைய நன்மைகளுக்காக, அற்புதங்களுக்காக, அதிசயங்களுக்காக, விடுதலைக்காக, சுகத்திற்காக, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு மாத்திரம் இயேசுவை தேடி அவரை உண்மையான தெய்வம் என்று அறிக்கையிட்டோமானால் அது ரட்சிப்பு அல்ல, அது ரட்சிப்பு அடையாது. இதுதான் ரட்சிப்பு என்று கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆமென். நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின் மூலமாக தகப்பனே, எங்களுக்கு ரட்சிப்பை பற்றின ஆழமான சத்தியத்தை தேவன் எங்களுக்கு இன்றைய நாளில் கற்றுக் கொடுத்த உம்முடைய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலக பிரகாரமான நன்மைகளுக்காக மாத்திரம் உம்மை நாங்கள் சார்ந்து கொண்டு தேடிக்கொண்டு இருக்காமல், இந்த ஆழமான ரட்சிப்பின் அனுபவங்களுக்குள்ளாக, இந்த அறிக்கைகளுக்குள்ளாக, இந்த விசுவாசத்துக்குள்ளாக நீர் அதிக அதிகமாக எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபித்து எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, தொடர்ந்து தேவரீரின் மகிமை அடைவீராக, நாங்கள் சிறுக நீர் பெருகுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.